வரலாற்று பெருமிதங்கள் பல நிறைந்த சோழ பெருநிலத்தில் தண்ணீர் மாநாடு ஆம் இந்த நிலம்தான் தண்ணீருக்காக உலக பூமி பந்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சமர் செய்த நிலம் சோழப் பெருநிலம் இதோ வடக்கு கரையிலே இருக்கிற காவிரி தாயின் கரைகளில்தான் எங்கள் பெரும்பாட்டன் பராந்தக சோழன் படை நடத்தினான் தண்ணீர் என்கிற மதிப்பு எங்கள் தாயை போற்றும் விதமாக இந்த சோழ பெருநிலத்தின் பெருமாவீரன் பராந்தக சோழன் வடவர்கள் உரிமையை பறிக்கிற போது ஓடி வருகிற காவிரியை தடுக்கிற போது நாட்டு மக்கள் விவசாயம் செய்து செழித்து வாழ வேண்டும் என்கிற உயரிய லட்சிய கனவோடு ஒரு தலைவன் போர் புரிந்தான் என்றால் உலக பூமி பந்தில் எங்கள் பாட்டன் பராந்தக சோழன் தான் அந்த பராந்தக சோழன் படை நடத்தி காவிரி வென்றது எங்கள் வரலாறு எண்ணற்ற போர்களை தமிழ்ச் சமூகத்தின் மா மன்னர்கள் எங்கள் முன்னோர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள் சோழர்கள் தன் தேசத்தின் மக்கள் வேளாண் பெருங்குடி மக்கள் அவர்கள் மாண்பு போற்றி வாழ வேண்டும் விவசாயத்தை போற்ற வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்திற்காக எங்களுடைய தங்களுடைய குடிகள் செம்மாந்து வாழ வேண்டும் புரிந்தவர்கள் தமிழர்கள் சோழர்கள் நாங்கள் இந்த சோழ பெருநிலத்தில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டை எங்கள் சோழனின் பேரன் அண்ணன் சீமான் நடத்தி கொண்டிருக்கிறார் எல்லாம் தேர்தல் காலத்திலே வாக்கு சமகாலத்தில் இயற்கையை நேசிக்க சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்கு வகுப்படுத்திக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டின் நகரங்கள் தோறும் ஒரு தலைவன் என்றால் அது எங்கள் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள்தான் ஏன் தண்ணீரை நாம் சேமிக்க வேண்டும் தண்ணீர் என்பது வெறும் மனிதருக்கு மட்டுமானதல்ல மாறாக பல்லுயிருக்குமான நீரா நீ தேவையான ஒரு உயிர் பொருள்தான் தண்ணீர் அதை உணர்ந்ததால்தான் தண்ணீரின் தேவையை உணர்ந்த சோழ பெருநிலத்தில் உலகத்தில் முதன் முதலாக பண்படுத்தப்பட்ட முதன் முதலாக கண்டுபிடித்த நிலத்தில் ஒரு வரலாற்று நிலமாக இருக்கிற சோழ பெருநிலத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார் ஆனால் எங்கள் முன்னவர்கள் எல்லாம் தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சி மிக்க மன்னர்கள் எல்லாம் தண்ணீரை போற்றி தண்ணீரை காத்து தமிழகத்தின் தெரு தமிழகத்தின் நகரங்கள் எங்கும் அணைகளை கட்டினார்கள் ஆனால் அரை நூற்றாண்டுகளில் இந்த இந்த நிலம் சிக்குண்ட போது தமிழ் சமூகத்தினுடைய உரிமைகளை பறித்து தமிழ் சமூகத்தினுடைய தங்களுடைய வாழ்வுரிமைகளை பறித்து எல்லா உரிமைகளையும் பால்படுத்தியது இந்த திருட்டு திராவிடம் திராவிடத்தின் காலத்தில் தான் காவிரி உரிமை பரிபோனது கச்சத்தி உரிமை பரிபோனது உரிமை பறிபோனது இந்த திராவிடர்களால் தான் தமிழ் சமூகத்தினுடைய அனைத்து உரிமைகளும் பரிபோனது இந்த தமிழ் சமூகத்தினுடைய உரிமைகள் பரிபோக காரணமாக இருந்த கொடியவர்கள் திராவிட திருடர்கள் எங்கள் மன்னர்கள் எங்களுடைய உரிமைகளை காத்து நின்றார்கள் அதே போல உலகத்தீரே எங்களை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்ய வந்த வெள்ளைக்காரன் கூட எங்களுடைய மேட்டுப்பாசனத்திற்கு தண்ணீரை திருப்பினான் எங்கள் மா மன்னர்கள் காவிரியின் குறுக்கே தடுத்து நிறுத்தி கல்லணை என்கிற பேரணையை கட்டினார்கள் எங்கள் மன்னர்கள் காலம் எங்களை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்ய வந்த வெள்ளைக்காரன் மதிப்புமிக்க தமிழ் சமூகத்தின் மக்களே நம்மளை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்ய வந்த வெள்ளைக்காரன் கூட மேட்டுக்கட்டளை கால்வாயுடைய மேட்டுப்பாசன விரிவாக்கத்திற்காக கல்லணை புது கால்வாய் திட்டத்தை உருவாக்கி வறட்சி மாவட்டமாக இருக்கிற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு திருப்பும் முயற்சியை மிகச் செவ்வனவே செய்து தாகம் தீர்க்க தமிழர்களுக்கு வெள்ளைக்காரன் கூட தண்ணீர் கொடுத்தான் இந்த திராவிடன் திருட்டு திராவிடன் சாராய கடைகளை திறந்து வைத்து தமிழ் சமூகத்தை குடிநோயாளியாக மாற்றியதை தவிர கொடிய நன்மை என்ன இந்த திருட்டு திராவிடத்தை தமிழ்நாட்டில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அதற்கு ஒரே வழி தமிழ் தேசிய இனம் எழுச்சி பெற வேண்டும் ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகம் விடுதலை பெற்று எழுந்து நிற்க வேண்டும் இது தமிழர் நிலம் இந்த தமிழர் நிலத்தில் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த செய்ய தூய தமிழ் தாயின் மகன் தமிழர் நிலத்தை ஆள வேண்டும் செல்லரித்து போன திருட்டு சித்தாந்தமாக இருக்கிற திராவிடத்தை காவிரி பெருவள்ளமாக வரும்போது அடித்து தூக்கி போட்டு இந்த காவிரியில் புதைக்க வேண்டும் திருட்டு திராவிடத்தை அதற்கு ஒரே வழி தமிழர்கள் நீங்கள் தமிழர்களாக உணர வேண்டும் அதை விட்டுட்டு சாதி சமூகங்களாக பிரிந்து ஆட்சி செய்யப்படுவீர்களே தவிர ஒருபோதும் நீங்கள் ஆள முடியாது இந்த மண்ணின் விடுதலைக்காக இந்த நாட்டின் விடுதலைக்காக எண்ணற்ற போர்களை தமிழ் சமூகத்தின் மா மன்னர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள் அந்த மன்னர்கள் இந்த மண்ணில் விட்ட மூச்சு காட்டு உலாவது உண்மையெனில் மூச்சு நாம் சுவாசிப்பது உண்மையெனில் இந்த திராவிடத்தை இந்த திருட்டு திராவிடத்தையும் இந்த உதிரிகளாக வருகிற களத்திற்கு வருகிற இந்த கதையின் நாயகர்கள் கதாநாயகர்கள் சினிமா கூத்தாடிகளையும் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அன்னை தமிழ் சமூகம் மிக சிக்கலான சூழலில் நிற்கிறது இந்த நிலத்தை மீட்க வேண்டும் என்றால் வரலாற்று பெருந்தலைவன் எங்கள் அண்ணன் சீமானால் மட்டும்தான் முடியும் ஆனால் இவன் கேட்பான் சீமான் என்கிற வரலாற்று தலைவன் இங்கு வாழ்கிற தெலுங்கர்களுக்கு மலையாளிகளுக்கு கன்னடர்களுக்கு குஜராத்திகளுக்கு எதிரானவர் என்று சொல்வான் நீங்கள் நம்பாதீர்கள் நாங்கள் பேசுவது மானுடன் நேயம் நாம் தமிழர் கட்சி தமிழர்களினுடைய ஆட்சி உரிமையை கேட்பது உண்மைதான் ஆனால் எங்கள் கேட்ப உயிர்மை நேயம் அந்த உயிர்மை நேய கோட்டாட்டை உணர்ந்ததால்தான் தமிழ்நாட்டின் முதன் முதலமைச்சர் தாத்தா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாரனுடைய பேரன் நான் வரலாற்று தலைவன் எங்கள் அண்ணன் சீமானோடு களத்தில் நிற்கிறேன் என்றால் மான தமிழச்சியின் மார்பிலே பால் குடித்த நீங்கள் வீர தமிழனின் பேராண்மைக்கு கருவான நீங்கள் எதற்காக செல்லறித்து போன திராவிடத்தை தூக்கி சுமக்கிறீர்கள் தூக்கி சுமக்கிறீர்கள் இந்த திருட்டு திராவிடத்தை தூக்கி விட்டறிந்து விட்டு தமிழ் சமூகத்தின் மக்களே நீங்கள் அதிகாரத்தை நோக்கி நகருங்கள் இது தமிழர் நிலம் தமிழர் நிலத்தில் அன்னை தமிழ் சமூகம் அதிகாரம் பெற வேண்டும் இங்கு வாழ்கிற அனைத்து சமூக மக்களும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அதற்கு ஒரே வழி எங்கள் உயிர் தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆவதுதான் என்ன இதை எல்லாரும் கேட்பாங்க தமிழ ஆட்சி செய்யுங்கிற எடப்பாடி தமிழர் இல்லையா ஐயா ஓ பி எஸ் ஆட்சி செஞ்சாரு அவர் தமிழர் இல்லையான்னு கேட்பாங்க பிறப்பால் தமிழனாக பிறந்தவர் எல்லாம் அந்த இடத்திற்கு வந்தாலும் தமிழாய்ந்த தலைமகனாக தமிழர்களுடைய வழியில்